ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஜூன் இரண்டு. இச்சமயம் அனைவரும் எவ்வாறு உள்ளனர்? தனது தர்மத்தை பற்றி தெரியாததால் அதிவிகாரிகளாக உள்ளனர். சத்யுகத்தில் நாம் ஏன் நம் தர்மத்தை பற்றி அறிந்திருக்கவில்லை? நாம் என்ன தர்மத்தினர் என உணரும் அளவிற்கு அங்கு வேறு தர்மமும் கிடையாது என்பதால். கலியுகத்தில் ஏன் தனது தர்மத்தை அறிமுகம் செய்து கூறுகிறார்கள்? அநேக தர்மம் இருப்பதால். விநாசத்தின் போது முழு உலகமும் நீர்மயமாகி விடுமா? பாரதத்தை தவிர அனைத்து கண்டமும் நீர்மயமாகிவிடும். நீங்கள் எவ்வாறு என்னுடையவர்களாக ஆனீர்கள்? என்னை உங்களுடையவர்களாக ஆக்கிக் கொண்டதன் மூலம். இந்த நாடகம் இரண்டு சொற்களால் உருவாக்கப்பட்டதில் உள்ள வேறுபாடு என்ன? பாரதத்தின் வெற்றி பவித்திரத்தாவின் தர்மம். இச்சமயம் அபவித்திரத்தா தர்மத்தினால் பாரதத்தின் தோல்வி என்பதாக. பரமாத்மாவின் நற்காரியங்களுக்காக ஈடுபட்டவர்களைதான் ஸ்ரீ என்று கூற முடியும். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
முதன் முதல் வம்சாவளி பிராமணர்களுடையது, பிறகு தேவதைகளுடையதாகிறது. நன்றி. ஓம் சாந்தி.